வன்முறையாளர்களிற்கு சமூக நல உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்படும். பிஎஸ்ஜி வெற்றியை ஒட்டி ஏற்பட்ட வன்முறைகளில் ஈடுபட்டோரிற்கான சிதைப்போரே செலவுகளைச் செலுத்தட்டும் எனும் கஸ்யூர் பயர் சட்டம் ஆர்எஸ்ஏ வீட்டு வசதி உதவிகள் மற்றும் பிற நிவாரணங்களை நீக்கும் திட்டமாக அமைய உள்ளது. இது இனிவரும் எந்த வன்முறைகளில் ஈடுபடுபவர்களிற்கும் உரியது. லே ரெப்புப்ளிகன் எல் ஆரின் கட்சியின் தலைவரும் உள்துறை அமைச்சருமான புரூனோ ரத்தையோ ஆதரிக்கும் இந்த சட்ட முன்மொழிவு குழுக்களிலும் எதிர்ப்புமிக்க ஆர்ப்பாட்டங்களிலும் வன்முறைகளில் ஈடுபட்டு குற்றவாளியாக உறுதி செய்யப்படும் நபர்களின் நலன்களையும் பொதுத்தொகையும் தற்காலிகமாக நிறுத்தும் திட்டமாகும். இந்த செவ்வாய்க்கிழமை பிஎஸ்ஜியின் சாம்பியன்ஸ் லீக் வெற்றிக்கு அடுத்ததாக பாரிஸ் மற்றும் பிரான்சின் பல நகரங்களில் ஏற்பட்ட வன்முறைகளை ஒட்டி அரசு கேள்வி நேரத்தில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை சுட்டிக்காட்டினர். இந்த நேரத்தில் லே ரெபப்ளிகேன் கட்சியின் உறுப்பினர் கோரண்டின் லுஃபூர் கொரண்டின் லுஃபூர் தனது கட்சித் தலைவர் மற்றும் உள்துறை அமைச்சராக உள்ள புரூனோ ரத்தையோவிடம் கஸ்யூர் பெயர் சிதைப்போர் செலுத்தட்டும் எனப்படும் சட்ட முன்மொழிவுக்கு ஆதரவு கோரினார்.